வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. டேவிட்சன் அவர்களிடம் இப்போ சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை நடந்துட்டு இருக்குது. காலையிலேருந்து சி விஜய் அவர்கள்ட்ட விசாரணை நடந்து தான் பெருசாக பேசப்பட்டது. டேவிட்சனை எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க? டேவிட்சன் அவர்களை கூப்பிட்ட அப்படின்ன உடனே உடனே மக்களுக்கு பலவிதமான கேள்விகள். என்ன? ஆமாங்க, கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே இல்லை இல்லை கரெக்டாக தான் நடந்தது, காவல்துறையினர் சிறப்பாக இருந்தார்கள், விஜய் வந்து லேட்டாக வந்தார் அப்படின்னு காவல்துறையை அவர் வந்து சிறப்பாக நடந்ததுன்னு சொல்றாரு. ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இப்படி சொல்லலாமா? அப்ப தமிழக அரசுக்கு சாதகமாக இவங்க நடக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் அமுதா ஐஏஎஸ்ல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயை ஒரு கொடுங்கோலனாக சித்தரித்து ஒரு கோழை அப்படிங்கிற ரேஞ்சில் சித்தரிச்சாங்க. ஸ்டாலின் உட்பட எல்லாரும் இப்படி தான் பேசினாங்க. இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் அழுததாகட்டும், அவரை வந்து செந்தில் பாலாஜி தாங்கி பிடிச்சது, இந்த மாதிரியான காட்சிகள் பெரிய அளவுக்கு வைரலாச்சு. அப்போ விஜயை கூப்பிடும் போது செந்தில் பாலாஜியும் கூப்பிடணும், அதிகாரிகளையும் கூப்பிடணும் அப்படின்னு மக்கள்கிட்ட இருந்து பெரிய குரல்கள்லாம் வர ஆரம்பிச்சு. இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள்ட்ட இந்த விசாரணை அப்படிங்கும்போது வெளவெளத்து நிற்பார் ஆசீர்வாதம், ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை அந்த மாதிரி அப்படின்னு பல பேர் இன்னைக்கு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அவங்க பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, இந்த கரூர் சம்பவத்தில் யார் குற்றவாளி நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப பெரும்பாலான மக்கள் வந்து இந்த விஜய் மேல தப்பு இல்லைங்கும் போது ஏதோ ஒரு விஷயம் வந்து யாரோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவரை சதி வலையில வீழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வெகுஜன மக்களின் எண்ணம். இப்போ வந்து டேவிட்சன் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. ஏடிஜிபி அவர் இருந்தார். இன்னைக்கு வந்து இது காவல்துறை அந்த பயிற்சி பள்ளியில் இருக்கார் அவர். இப்போ டேவிட்சன் அவர்கள் எப்படி அறியப்படுறார் தமிழ்நாட்டிலனா, முதல்வர் குடும்பத்துக்கு வேண்டியப்பட்டவர், அவருக்காக தான் இன்னைக்கு பொறுப்பு டிஜிபியை போட்டு வச்சிருக்காங்க, நாளைக்கு அவர் தான் வந்து டிஜிபி ஆக போறார் அப்படின்னு மிக மிக வலிமையானவர். கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், அஜித் குமார் அவர்களை காவலர்கள் அடிக்கும் போது எங்கிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல பல பேர் பல விஷயம் சொன்னாங்க. ஆனால் பெரும்பாலும் சொன்னது ஒருத்தர் பேர் தான். நம்ம என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு புரியும். ஏற்கனவே அதுவும் சிபிஐ விசாரணையே இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் பேசுறது, அதுக்கப்புறம் வந்து ஏடிஜிபி அவர்கள் பேசுறது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. கரெக்ட், ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் ஏற்கனவே என்ன பேசினார்? ஒண்ணுமே பேசலையே. ஒரு சதி நடந்திருக்குது, ஒரே லைன்ல முடிச்சாரு, வீடியோ ஒன்று போட்டாரு. ஆனா டேவிட்சன் அவர்கள் அப்படி சொல்லல, முழுக்க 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 இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படிங்கிறாங்க. இப்ப விஜய் ஏங்க நீங்க இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தீங்க அப்படின்னு அப்பவே கேட்கும்போது அரசாங்க தரப்புல சொன்னது என்னன்னா, நாங்கள் விளக்கம் கொடுக்கிறோங்கிறாங்க. யாருக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? அப்படி விளக்கம் கொடுக்க விளக்கம் கொடுக்கக்கூடிய நடைமுறை ஏதாவது இருக்கா? நல்லா யோசனை பாரு. எதுக்கு விளக்கம் கொடுத்தீங்க?
அப்போ வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து விமான சாகசம் நடந்து ஒரு மூணு பேர் குடிதண்ணி இல்லாமல் இறந்து போனாங்களே, அதுக்கு யாராவது விளக்கம் கொடுத்தீங்களா? இராணுவம் தான் அது ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி, இராணுவத்தினர் மீது யாராவது ஒரு வழக்கு போட்டீங்களா? நீங்கள் கரூர் சம்பவத்தில் ஒரு மூணு பேர் மேலே எஃப்ஐஆர் போடுறீங்க, எதுக்கு எஃப்ஐஆர் போடுறீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது எந்த குற்றங்களுக்கு நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணலான்னு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் தேடப்படும் குற்றவாளி மாதிரி தேடி உங்களுடைய நோக்கம் வந்து டிவிகேவை முடக்கணும். வாட்ஸ்அப் குழுவில இருந்தெல்லாம் நிறைய பேர் ஓடிட்டாங்கப்பா, அணில் குஞ்சுங்கப்பா இவங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளப்பா, சொன்னல விஜய்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு இவரே ஓடி போயிட்டாரு அப்படின்னு எவ்வளவு அவதூறு பிரச்சாரங்கள் கட்டமைக்கப்பட்டது. நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம், விஜய் அவர்கள் பிடிக்குதா இல்லையான்னு அவர் பேச விட்டு கேளுங்க. வெகுஜன மக்கள் ஓட்டு போட்டா ஜெயிக்க போறாரு, இல்லைன்னா வீட்டில் உட்கார போறாரு. இதை விட்டுட்டு பேசவே கூடாது அப்படிங்கிறது சரியான வாதமாக தெரியல. இன்னொன்று அவரை பற்றி பர்சனலாக பேசுறது, யாராவது அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னா நீங்கள் எவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்க, அப்போ திமுக எவ்வளோ பணம் கொடுக்குதுன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்றது கரெக்டு தான், திமுக நிறைய பணம் கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் கட்சியில் பணம் இருக்குமா, கொடுப்பாங்களா? இப்போ நம்ம எதுக்கு பேசிகிட்டு இருக்கோம்? சரியா புது பிளேயர் வந்திருக்காருங்க, அவர் பேச விடுங்க. பேசாமல் இருக்கிறது ஜனநாயகம் அப்படிங்கிறது சரியான. இன்னொன்று வரும்போது சில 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 எந்த கட்சியில் தான் குற்றம் இல்லை, யாரிடம் தான் குற்றம் இல்லாத மனிதர்கள். நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, உங்களை பற்றி தான் கேட்கணும், எதுக்குங்க விஜய் விமர்சிக்கணும் நான் கேட்குறேன். அப்போ டேவிட்சன் அவர்கள் பல விஷயங்களை ஏற்கனவே பொது வழியில பேசினது இன்னைக்கு சிபிஐ கண்டிப்பாக கேட்பார்கள். வெளவெளுத்து நின்றார் டேவிட்சன் அப்படின்னு பல பேர் தான் சொல்றாங்க. வெளவெளுத்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கானா? இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு புலனாய்வு அமைப்பை விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்க எப்படி பேட்டி கொடுத்தீங்கிறது கண்டிப்பாக எடுபடும். ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு வந்து டேவிட்சன் அவர்கள் எப்படி அறியப்படுகிறார்? முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமானவர், பொறுப்பு டிஜிபியை போட்டதே அவரை வந்து டிஜிபி ஆக்கிறதுக்கு தான். அப்படிங்கும்போது இன்னைக்கு போயிருக்கிறது வந்து முன்னாள் ஏடிஜிபி இல்லை, திமுகவின் முகமாகவே அவர் போயிருக்காரு அப்படின்னு தான் வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. அவர் அதிகாரியாக இருந்தார். ஏற்கனவே பாஸ்போர்ட் முறைகேடு சம்பந்தமாக அவருடைய வழக்கு எவ்வளவு நாள் போச்சுங்கிறது தெரியும். அப்ப டேவிட்சன் அவர்களிடம் வா பெறக்கூடிய வாக்குமூலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். டேவிட்சன் அவர்களோட வாக்குமூலத்துல கண்டிப்பா அவர் உண்மையை மறைச்சு பேச முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவர் பேசின நிறையா வீடியோக்கள் இன்னைக்கு ஆதாரமா இருக்கு. அப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க ஒண்ணு கணக்கு போட்டாங்க வேற மாதிரி நடந்தது, இவங்க என்ன கணக்கு போட்டாங்க சொல்லுவாங்கல்ல, அவங்க ஒண்ணு நினைச்சாங்க வேற மாதிரி நடந்தது. இப்போ வந்து நம்ம ஞானசேகரன் யார் இந்த சார் அப்படிங்கிறது தெரியாமையே போச்சு. வேக வேகமாக கேஸை முடிச்சாங்க. அண்ணாநகர் சிறுமி வழக்கில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து பாலியல் பலாத்காரம் மூணு பேரை சுட்டு பிடிச்சாங்க, அதோட கேஸ் முடிஞ்சு போச்சு. அதே போல எங்களுக்கு வந்து அசிராக்கருக்கு தலைமையில் ஒரு குழு, உடனே முதல்வர் ஒரு நபர் ஆணையம் போட்ட உடனே இவங்க கண்ட்ரோலில் எல்லாம் வந்துருச்சு. இவங்க சொல்றது தான் நம்ம ஏற்றுக்க முடியும். ஏன் இவங்க இவங்க அப்படிங்கிறன்னா இவங்க சொன்னா தப்பா இருக்கும்னு பாதிக்கப்பட்ட தரப்பு சொல்லுது. யார் பாதிக்கப்பட்ட தரப்பு? பாதிக்கப்பட்ட மக்கள் ரெண்டு பேர் உச்சநீதிமன்றம் போறாங்க, விஜயே போறாரு, எங்களுக்கு சிபிஐ வந்தாதான் நியாயம் வரும் அப்படின்னு போறாங்க.
உடனே சிபிஐ விசாரணை கேட்குறீங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது மாநில சுய உரிமை அப்படின்னு திமுக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இதே திமுக நிறைய நேரம் வந்து ஆளுநர்கிட்ட நீங்க மனு கொடுப்பீங்க, ஆளுநர் வேணாம்பீங்க, ஆனா ஆளுநர்கிட்ட மனு கொடுப்பீங்க. நீங்க நீங்களே பல விஷயத்துல சிபிஐ விசாரணை கேட்டிருக்கீங்க. அதனால இந்த கழகங்கள் வந்து ஒவ்வொரு மாறி மாறி பேசுவது வந்து இயற்கை தான். ஜெயலலிதாமா கூட சிபிஐ என்ன வாழத்தில் குதித்து வந்தவர்களான்னு கேட்பாங்க. ஆட்சியில வந்து திமுக இருந்தா தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கணும், எதிர்கட்சியா இருந்தா சிபிஐ விசாரிக்கணும். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு, எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடு. அப்ப விஜய் அவர்கள் தரப்பு வச்ச வாதத்தை ஏற்று உச்சநீதிமன்றம் ஒரு குழுவை போட்டா உடனே சத்திய பிரமாணம் கொடுக்குறீங்க தமிழக அரசு சார்பில். இல்ல இல்ல அந்த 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 அமைப்பை கலைக்கணும், சிபிஐ விசாரணை வேணாங்கிறீங்க. மக்களுக்கு உங்கள் மீதான சந்தேகம் அதிகமாகுமா ஆகாதா? இதை ஏன் தெரிஞ்சு பண்றீங்களா தெரியாம பண்றீங்களா? தெரிஞ்சே பண்றீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் சிபிஐ விசாரணை ரத்து அப்படிங்கிற சிபிஐ விசாரணை நம்ம எதிர்த்தோம்னா வெகுஜன மக்கள் நம்ம மேல சந்தேகப்படுவாங்கன்னு. சந்தேகம் நம்ம முடிவாகி போச்சு. ஏன்னா சிபிஐ உள்ள வந்தா நமக்கும் பாதிப்புன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். அவசர அவசரமாக மூணு பேர் மேல மேல எஃப்ஐஆர் போட்டீங்க. எதற்காக? நீங்க இருக்கும்போது மூணு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா, மதியழகன் உட்பட அவங்க மனைவிலாம் அழுதுட்டு வந்தது பார்த்தோம்ல. சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போடல? அப்ப சிபிஐ புலனாய்வு தப்பு பண்ணுதா இல்ல நீங்க தப்பு பண்ணீங்களா? இதையும் தாண்டி நம்ம இன்னொரு கேள்வி கேட்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கிறது. அப்ப இந்த வழக்கை யார் விசாரிச்சாலும் உண்மை சொல்லுங்க, உண்மை வந்தா வெளி வந்தா போதும் திமுக கேட்காம பெட்டர்மாஸ் லைட்டே தான் வேணுங்கிற மாதிரி நீங்க அதே அஸ்ராக்கருக்கு தலைமையில் அவர் அமர்வு இவங்க மட்டும் இருக்கணும்னு சொன்னதை உள்நோக்கம் என்ன? அப்ப வெளியே வெளிப்படையா மக்கள் சொல்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சோன்னா நம்மளே ஏதோ ஒண்ணு பண்ணி யாரையோ ஒருத்தரை போட்டு வச்சிருவோம் நீங்க நினைச்சீங்க. உச்சநீதிமன்றம் போவோம், இந்த மாதிரி வழிகாட்டுதல் குழு நடக்கும்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க. இந்த எஃப்ஐஆர் உங்களுக்கு பிரச்சனையா போச்சு. எதுக்கு இவங்க மேலதான் எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு மேல அமுதா ஐஏஎஸ் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, செந்தில் பாலாஜி இன்டர்வியூ. செந்தில் பாலாஜி கூப்பிட்டு முதல்ல நீங்க யார், எதுக்கு நீங்க இன்டர்வியூ, எல்லா எம்எல்ஏ இதே மாதிரி தான் இன்டர்வியூ கொடுப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா பதில் என்ன? அன்பில் மகேஷ் கூப்பிட்டு ஏங்க நீங்க அழுதீங்க, உங்க ஓவர் ஆக்டிங்கா இருக்குதே, சிவாஜியை நடிப்புல மிஞ்சிட்டீங்கன்னா சும்மா சொல்றாங்களே, இதெல்லாம் மக்கள் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து சிபிஐ கேட்குமா கேட்காதா? கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் கேட்பாங்க. இன்னைக்கு மறுபடியும் சொல்றோம், இன்னைக்கு வந்து எல்லா ஏஜென்சியும் நம்ம பிஜேபி கையில தான் இருக்குங்கிறத மாற்று கருத்து. ஆனா இந்த நாட்டில் ஜனநாயக நாடுன்னு நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கு மோடியையோ ஸ்டாலின் அவர்களையோ நேரடியாக எதிர்ப்பதற்கு ஏதாவது இங்க தமிழ்நாட்டில் ஆள் இருக்காங்களா? சொல்லிக்கலாம், உண்மை நிறைய நம்ம வாயில் இருக்குது, பேச முடியுமா? எல்லாரும் எல்லாத்தையும் பேச முடியுமா? அப்ப இந்த ரெண்டு பேரையும் ஏற்று புதுசா ஒருத்தர் வரும்போது மக்கள் வெகுஜன மக்கள் ஆதரிக்கிறது இயற்கை தானே. இப்ப விஜய்க்கு எதுக்குங்க இவ்வளவு மவுசு? அவருக்கு அரசியல் தெரியலங்கிறீங்க, ரைட்டு, பயப்படுறாருங்க, எல்லாம் சொல்லுங்க. இருந்தாலும் வெகுஜன மக்கள் ஆதரிக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான், சினிமா நடிகர் மட்டும்தான் காரணமா? ஏதோ ஒரு மாற்றம் சொல்றாருங்க, இவருக்கு ஒரு ஓட்டு தான் போட்டு பார்க்கலாம். நிறைய பேர் மக்கள் நம்பி தான் ஓட்டு போடுறாங்க. எம்ஜிஆர் கலைஞருக்கு ஒரு மாற்றா இருப்பார், எம்ஜிஆர் கலைஞருக்கு ஒரு மாற்றாக இருப்பாங்க ஜெயலலிதாமா.
விஜயகாந்த் வரும்போது ரெண்டு ஆளுமைகள் இருந்ததுனால தான் விஜயகாந்த் அவுட் ஆனாரு. இன்னைக்கு அப்படி இல்லையே, நிலைமை இப்படி இல்லையே. இன்னைக்கு ஸ்டாலினை பார்க்க மக்கள் திரட்டுறாங்களா இல்லை மோடியை பார்க்க திரட்டுறாங்களா? ரெண்டு பேருக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. எல்லாரும் கூட்டத்தை கூட்டிட்டு தான் வரீங்க. இவருக்கு அப்படியே இல்லை. டெல்லிக்கு போனாலும் கூட்டம், எல்லா இடத்துலையும் கூட்டம். இந்த கூட்டம் மட்டும் ஓட்டாகுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏங்க கூட்டம் சேர்ந்து வந்தாங்க ஓட்டே போடுறாங்க, இது கூட தெரியாமல் சில பேர் குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அரசியல் தெரியலங்கிறீங்க. சரி, உங்களுக்கு அரசியல் தெரியுமா? இப்போ ரெண்டு கழகத்துக்கு அரசியல் தெரியுமா? திமுக அப்படின்னு கொள்கை உள்ள கட்சியா? திராவிட மாடல் ஆட்சி பெரியாருங்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு அடிக்கு முருகன் சிலை வைக்கிறீங்க, பெரியார் இது முருகன் மாநாடு நடத்துறீங்க, கேட்டால் நாங்கள்லாம் திராவிட இயக்கங்கிறீங்க. இந்த பக்கம் வந்து ஒட்டக யாகம் பண்ணுற மாதிரி முதல்வருடைய துணைவியார் அவங்க ஒரு ஃபோட்டோவும் வருது. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்கன்னு தெரில. மறுபடியும் சொல்கிறோம், இந்த கரூர் சம்பவத்தில் பல உண்மைகள் வெளிவரும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது எப்படி வந்தாலும் சரி, விஜய்க்கான ஆதரவு கூடுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். விஜய் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. நம்மளும் சொல்றோம், இன்னும் நிறையா திமுகவை எதிர்த்து அவர் பேசணும்னு பேசுவார் நம்ம நம்புறோம். அதுக்குள்ளேயே விஜயை டேமேஜ் பண்ண, விஜயை காயப்படுத்த வேணா நம்ம உறுதியாக நம்புறாங்க. ஏன்னா புதுசாக ஒரு பிளேயர் வந்திருக்காரு, அவர் ஆட விடுங்க. இன்னைக்கு ஏடிஜிபி அவர்கள் அவர் டெல்லி போயிருக்கிறது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா தமிழக அரசு இது இதனால கொஞ்சம் ஷேக் ஆகும். இவரை மட்டும் விசாரிக்கிறாங்களா? அமுதா ஐஏஎஸ் வந்து நிறைய பேர் விசாரிக்கிறாங்களா? விசாரிச்சாங்கன்னா பல பெருசு பிரச்சனை வரும். ஏன்னா அதிகாரிகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பட்டவங்க. ஸ்டேட்டில் நாளைக்கு ஸ்டாலினோட ஆட்சி இனி எத்தனை நாளைக்குன்னு தெரில. ஏன்னா தேர்தல் ஆணையம் கையில் எடுத்துரும். எதை வர இன்னும் வரக்கூடிய நாட்களில் அவங்க வந்து டிஜிபியிலேருந்து எல்லாத்தையும் அவங்க தான் போடுவாங்க. அப்போ இதே மாதிரி விசுவாசத்துடன் பல அதிகாரிகள் இருப்பாங்களா? அதனால் அதிகாரிகள் இவர்களை முட்டு சந்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்கிறோம். முட்டு சந்து இல்லை, இனிமேல் வெளியிலே வர முடியாத இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு தான் பெருமையான மக்கள் நினைக்கிறாங்க. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இந்த காவல்துறை சிறப்பாக செயல்பட்டதுன்னு டேவிட்சன் அவர்கள் சொன்னார்ல, ஏற்கனவே அங்கே இருக்க ஐநூறு போலீஸோட செல் நம்பர் வாங்கிட்டாங்க. அதெல்லாம் இப்போ ஆய்வுக்கு உட்பட்டது. ஒழுங்காக அந்த இடத்துல இருக்காங்களா? பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் உச்சநீதிமன்றத்தில் நிறைய பேர், அதில் ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேருக்கு லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் பேசுகிறாங்க. எதுக்கு பேசுறீங்க? யார் சொல்லி பேசுறீங்க? ஏற்கனவே அஜித் விவகாரத்தில் நமக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு, யார் சொல்லி நடந்ததுன்னு பெரும்பாலான மக்கள் ஒருத்தரை கூட சொல்கிறாங்க. அப்போ விஷமா மாட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறோம். இதை சிபிஐ கண்டுபிடிக்கவில்லை என்றால் மக்கள் யோசிப்பாங்க. சிபிஐ ஒருத்தர் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டி விட்டால் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சரியான முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.